Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து சிம்பிளான மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு தேவையானது வந்து ஃபஸ்ட்டு வந்து மத்தி மீன், கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை வெட்டி வச்சுருக்கேன். 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், எண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், கருவேப்பிலை தழை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம். இப்போ முதல்ல வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். நான் வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடி பொடியாக சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கிக்கினா போதும். இப்போ பூண்டும் வெங்காயம் வந்து இடித்து வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் போட்டால் இதுக்கு வந்து நல்லா இருக்காது, அதனால் இஞ்சியும் பூண்டும் இடித்து வச்சு போட்டிருக்கோம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இது கூட சின்ன சைஸில் 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வணக்கி விட்டுக்கலாம் நல்லா. கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி லைட்டாக வணங்கட்டும். இப்போது ஓரளவுக்கு வணங்கியிருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறேன். முதல்ல அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன், ஏன்னா க்ரீன் சில்லி போட்டிருக்கோம், அதனால நான் 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மல்லித்தூள், உங்களுக்கு மசாலா எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா வணக்கிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை வந்து நம்மளுக்கு போகணும். கொஞ்சமாக தண்ணி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி அந்த மசாலாலாம் குக் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். அதைய மூடி போட்டு மூடிடலாம்.
நல்லா கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் நல்லா வேகட்டும் அது. இப்போ வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு வந்து புளி வந்து நல்லாவே புளிக்கும், அதனால கொஞ்சமாக நான் ஊற்றுறேன். உங்களுக்கு நிறையா வேணுன்னா கூட நீங்கள் நிறையா ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா புளியோட பச்சை வாசனையும் போகணும். போட்டு மூடி போட்டு மூடி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு, கொஞ்சம் தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து இது கூட நாம் எடுத்து வச்சுருக்கிற மத்தி மீனை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் எச்சா போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா கிரேவி நல்லாவே கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இப்போ மத்தி மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கலக்கு மட்டும் கலக்கணும், ஃபுல்லாக கலக்க வேண்டாம். சும்மா அந்த மசாலா வந்து மேலே படுற அளவுக்கு மட்டும் கலக்கி மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே இந்த மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி மேலே ஒரு கருகாப்பிலை வச்சு மூடிட்டோம்னா அந்த கருகாப்பிலையோட க்ரீன் ஸ்மெல் வந்து நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.